தேவர் மூவரை கண்டு கலங்கிற, தேவர் மூவரை கண்டு கலங்கிற,
எவருமே எனக்கு நிகர் அதிபர்,
அவனில் எவனை எனக்கு நினைக்கிறேன்,
அவனில் எவருமே எனக்கு நிகர் அதிபர், அதிக குல தலைவர்.
அவனில் எனக்கு நினைக்கிறேன். அக்கறை குடங்கள் ராவண
ஆணவ கூட்டங்கள் ஓம ஓமன, தாசிகளாட்டம் தகுந்த தனவன, தாசிகளாட்டம் தகுந்த தனவன தகுமணி யோசனை அரவணை கொண்டிட ஆதிய குல தலைவர்.
ஆரிய கூட்டால் ஓம ஓமன.
சீர்கொண்ட நடிகர்கள் சொல்கின்ற உலகத்தில் ஜலவந்த வாழ்வுத்த சூரியன் தேசத்தில் சிந்தை மகள் அங்கம் ஒரு வங்கம் கலிங்கம் சந்த மதம் குருதி விந்தம் குளிர்ந்தம் சிங்களம் தெங்கலம் சென்று சொல்வீரம் கொங்கலம் கொந்தலம் குடகு காஷ்மீரம் வங்காளம் காந்தாரம் பாஞ்சால சாலவும் செப்பரி ஆந்திரம் திராவிட மராடம் பந்தப்பர கூச்சர உதற்பு மராடம் இதில்லா கர்நாடக காம்போஜன முதலியன ஓதும் 55 அரச தேசங்களும் வந்ததில் சமூகம் கண்டிடப்பணியும் தியாக நாகரீக போகமா விளங்கக்கூடிய இந்த பாதாள கோட்டையை ஆளக்கூடிய பைரவசூரன் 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 எந்நாட்டும் போற்றும் அளவிற்கு தேவரை அஞ்சும் அளவுக்கு அரியவர வரங்களை பற்றி இந்த பாதாள கோட்டை அரசாட்சி புரிந்து வருகிறேன். யார் எங்க?
ஐயா, ஒரே ஒரு ஊரில ஒரே ஒரு மரம், ஒரே ஒரு ஒரே ஒரு பழம் எனக்கு, என் கொட்டை உனக்கு.
என்ன கொட்டை? என்ன கொட்டை? என்ன கொட்டை?
மாமா மாமா
என்ன கொட்டை?
அட பள்ளம் ஊத்துற உங்க அம்மா
ஏய்,
ஆடி மணி போய்.
எடுக்கலாமா?
ஏன் என்ன எதுக்கு
எடுக்கலாமாடா? என்னடா கொட்டை அது?
மாமா கொட்டை உனக்கு எனக்கு?
யாருக்கு? பழம். இது கொட்டை துண்டுனா நானு கொட்டை துண்டுனா அவைக்கு வர காலதாமதம்.
ஐயா, அரசாங்கத்துல எக்கச்சக்கமான வேலை, இப்பதான் களை போட்டேன், அதனால முடிஞ்ச.
எங்கன்னு ஒருத்தன்
அதுக்குறான்.
ஐயா, அட மாமா பையா, அட மாமா பையா, போய் அன்று வர சொல்லியே வந்தேன், கோட்டரத்தை வாங்க சொன்னியே செஞ்சேன். நல்லவனு நான் நினைச்சேன், என்ன நாய் மாதிரி ஆகிட்டீங்க.
ஆஹா,
அட மாமா பையா, தெரு தெருவா அலை இருந்தா, நெருப்பாக தேயிருந்தா, நெருப்பாக நீயும் பார்த்தா.
ஏய்!
ஆனா மாப்பையா, உங்க அம்மாவை பார்த்தாலும் பயம், உங்க அப்பாவை பார்த்தாலும் பயம், உன் அண்ணனை பார்த்தாலும் பயம். எனக்கு எப்போ கிடைக்கும் இந்த பயம்?
எந்த பழம்?
மாமா
எந்த பழம்? எந்த பழம்? எந்த பழம்?
மாமா பையா,
எந்த பழம்?
ஆனா ஓட்ட திட்டு தேவையா பையா.
ஆணவம், அகம்பாவம். யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்கிற?
யாரு யாரு? என்ன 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 என்ன
யாரை பார்த்து? ஏய்! நான் வணக்கம் முதல்ல.
அட பேமானி பையா,
யாரு யாரு யாரு?
அட லக்காடி பையா, திட்டு தேவையா பையா. என்னவா என்ன
யாரை பார்த்து என்ன கேட்கிற?
ஐயா ஐயா ஐயா
ஏய்! அவைக்கு வர கால தாமதம் இல்லடா.
ஐயா, சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ். மோ அமைதியான மாயா கோயமாக்கா. ஐயா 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 ஐயா, பாடையில கை விட்டு லக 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 கத்தினே இருங்க. ஐயா, உங்களை பார்க்கலாம் தான் ஓட்ட ஓட்டமா ஓடி வந்தேன்.
வந்த அலை மலை சாராய ஒலை கலை
ஏறிக்கா அடிச்சதால அது பக்கத்துல பெரிய மலை, அதுக்கு கீழே காசுறாங்க சாராய ஒலை. அதை போட்டாதான் ஒரு நாடக கலை. ஆட போனா போது விட்டு தொலை. எது இந்த கதையா?
சாராய
அந்த வாடியே படக்கூடாதுன்னு வாழ்ந்துக்கிறேன்.
வாடையே பிடிக்காது, வாழவே கூடாது.
அந்த வாடியே படக்கூடாது வாழ்ந்துக்கிறேன். அதை செத்து போடணும்.
ஏய், இந்த பாதாள கோட்டையை என் நாட்டோடு போற்றும் அளவுக்கு சிறப்பில்லா அரசாட்சி புரிந்து வருகிறேன் என்றால் அனுதினமும் மாகாளிக்கு பூஜை செய்வது வழக்கம்.
ஐயா, ஆ ஆமாங்க, ஆ ஆமாங்க,
அதோ தெரியுது பார்த்தாயா, எனது இடும்பாவனம்.
ஆ ஆ
அங்கு சென்று மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து அன்னையாக விளங்கக்கூடிய மாகாளிக்கு பூஜை செய்வது வழக்கம்.
பறித்து தொடுத்து ஆமாங்க.
அதனால இடும்பாவனம் சென்று மலர்களை பறித்து ஆரமாக தொடுக்க வேண்டும்.
ஆ ஆ.
புறப்படு இடும்பாவனத்தில்.